மலேசிய தமிழ் பத்திரிகை உலகின் முடிசூடா மன்னனாக இன்றும் போற்றப்படும் மறைந்த இளைய தமிழ்வேல் ஆதி.குமணனின் நினைவு விழா மாபெரும் நிகழ்ச்சியாக நடத்த ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இவ்விழாவை நடத்தியாக வேண்டும் என்பது நாட்டின் பிரபல மூத்த கவிஞர் அமுத இளம்பருதியின் நீண்ட நாளைய கனவாக இருந்து வந்துள்ள வேளையில் அதனை நனவாகும் நாள் எதிர்வரும் மே ஒன்றாம் தேதியாகும். இதற்கான ஏற்பாடுகளை நெகிரி செம்பிலான் தமிழ் எழுத்தாளர் சங்கத்துடன் கைகோர்த்து மலேசிய தமிழ் இயல் எழுத்தாளர் மன்றம் மற்றும் மலேசிய பைந்தமிழ் கழகம் இணைந்த ஆதரவுடன் மேற்கொண்டு வருகிறது. நெகிரி செம்பிலான் மாநிலத்தின் சிரம்பான் நகரில் லோரோங் ஜாவா தமிழ் பள்ளியில் மே ஒன்றாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு இவ்விழா தொடங்கப்படும் என ஏற்பாட்டுக் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் கவிஞர் எம் கருணாகரன் விண்வெளி மக்கள் டிவியிடம் தெரிவித்தார். இந்த மாபெரும் வரலாற்று விழாவுக்கு தாமரை குழுமத்தின் இயக்குநர் டத்தோ ரென ராமலிங்கம் தலைமையேற்க மலேசிய மருத்துவர் சங்க முன்னாள் தலைவர் டத்தோ டாக்டர் ந ஞானபாஸ்கரன் சிறப்பு வருகையுடன் நடைபெறவுள்ளது. இவ்விழாவில் நாட்டின் தமிழின வரலாற்று படைப்பாளர் மலாக்கா முத்துகிருஷ்ணன் மற்றும் பிரபல இளம் வழக்கறிஞர் சிவராம் ஆகிய இருவரும் சிறப்பிக்கப்பட உள்ளனர். இளைய தமிழ்வேள் ஆதி.குமணன் நம்மை விட்டு பிரிந்து பத்தொன்பதாம் ஆண்டை கடந்துவிட்டாலும் தமிழுக்காக அவர் ஆற்றிய சேவையும் சாதனைகளும் நம் நினைவிலும் ஒவ்வொரு தமிழ் படைப்பாளரின் நெஞ்சினில் சுடரை பிரகாசிக்கிறது. இந்த மாபெரும் விழாவுக்கு இதையே அழைப்பாக ஏற்று தமிழ் படைப்பாளர்கள், தமிழ் நன்னெஞ்சகர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கவிஞர் கருணாகரன் கேட்டுக்கொண்டார்.
அனைவருக்கும் வணக்கம். எதிர்வரும் ஒன்று மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிரம்பான் லோரோங் ஜாவா தமிழ் பள்ளியில் இளையவேல் இளைய தமிழவேல் ஆதி.குமணன் நினைவு நாள் நடைபெறவிருக்கிறது. இந்த நிகழ்வினை இந்த நிகழ்ச்சியை நெகிரி மாநில தமிழ் எழுத்தாளர் சங்கமும் மலேசிய தமிழ் இயல் எழுத்தாளர் மன்றமும் மலேசிய பைந்தமிழ் கழகமும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆதி.குமணன் அவர்களின் எழுத்தாண்மையையும் அவர் தமிழுக்கு செய்த சேவையை நினைவு கூர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். எங்கள் நெகிரி மாநில தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் பெருமைக்குரிய கவிஞர் அமுத இளம்பருதி அவருடைய நெடுநாளைய கனவை இந்த நிகழ்வு மூலமாக நாங்கள் நிறைவேற்றியிருக்கின்றோம் இருக்கின்றோம். பெருமைக்குரிய தமிழ் நெஞ்சங்களே, நம்முடைய பத்திரிகை ஆசான் இளைய தமிழவேல் ஆதி.குமணன் அவர்களுடைய நினைவுகளில் நீந்தி கொண்டிருக்கின்ற தமிழ் நெஞ்சங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சியை வந்து கலந்து கொண்டு சிறப்பு செய்ய ஏற்பாட்டு குழுவின் சார்பில் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.